நோன்புக்கான உபகரணங்களை எல்லாம் கிருஷ்ணன் கொடுத்துட்டான், பெற்றுக்கொண்டாள் ஆண்டாள். நோன்பு பூர்த்தியாச்சு, சம்பாவனை கொடுன்னா. கண்ணன் பார்த்தான், யமுனைக்கே இன்னும் போகல, நீராடவே இல்லை, நோன்பே நோற்கல, உபன்யாசமே பண்ணாம சம்பாவனை கேட்கிற மாதிரி நோன்பு பூர்த்தியா எடுத்து சம்பாவனை கொடுங்கிறேளே அப்படின்னு கேட்டான் கண்ணன். ஆண்டாள் சொன்னா, கிருஷ்ணா இன்னும் உனக்கு புரியலையா? எங்களை பொறுத்த வரைக்கும் உனக்கு பல்லாண்டு பாடுவதுதான் நோன்பு, உன் குணங்களில் நீராடுவதுதான் நீராட்டம். நீராட போதுவீர்னு சொல்லிட்டே இருந்தோமே, குளத்திலேயா நீராட போனோம், உன் குணத்தில் நீராட வந்தோம். ஆகையினால அதெல்லாம் பூர்த்தியா எடுத்து எங்களுக்கு நீ சம்பாவனை கொடுத்துதான் ஆகணும்னா. கண்ணன் பார்த்தான், இது அநியாயமா? நோற்காத நோன்புக்கு நீங்க உபகரணங்கள் கேட்டதே டூ மச், இதுல சம்பாவனை வேற கேட்டா எப்படின்னா. பார், முன்னோர்கள் ஒரு வழக்கம் வச்சிருக்கா, இந்த உபகரணங்கள் பயன்படுத்தணும்னு, அதனால வாங்கிட்டோம். இப்ப நீ சம்பாவனை கொடுத்துதான் ஆகணும்னா. மாட்டேன்னு நான் கண்ணன், உன்னால கொடுக்காம இருக்க முடியாதுங்கிறா. 27வது பாசுரம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம்பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். கிருஷ்ணா, நாங்க கேட்டா நீ கொடுக்கணும். ஏன்னா நீ யார் தெரியுமா? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தன். கோவிந்தனாகிய நீ, கோ என்னும் பசுக்களை மேய்க்கக்கூடியவன் கோவிந்தன், பசுக்களை பராமரிப்பவன் அர்த்தம். நீ எப்படிப்பட்டவன்னா கூடாரை வெல்பவன், உங்ககிட்ட வந்து சேரமாட்டேன்னு எதிர்த்து நிற்கக்கூடியவர்களை வெல்பவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? கூடுவோரிடம் தோற்கும் சீர் கோவிந்தான் அர்த்தம். சீர்னா குணம், பகவானுடைய குணம் எப்படிப்பட்டதுன்னா கூடுவோரிடம் தோற்கும் கோவிந்தா. பக்தன்னு ஒருத்தன் வந்துட்டான்னா அந்த பக்தனை ஜெயிக்க வச்சு பக்தன்ட்ட தான் தோற்று அழகு பார்ப்பவன் பகவான். அதை நேரடியாவே சொல்லியிருக்கலாமேனா பகவானை போய் தோற்கிறாருன்னு நேரடியா சொல்லக்கூடாது. இது இப்படி சொன்னா அப்படி நாமளே புரிஞ்சுக்கலாம். சில பேர் சொல்லுவா, சார் வீட்டுல எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் பெரிய சண்டை சார், என் மனைவி என்ன அடிக்க, என்ன என் மனைவி அடிக்க, என் மனைவி என்ன அடிக்க, என்ன என் மனைவி அடிக்க, என்ன இவரே தான் அடி வாங்கியிருக்கார் சொல்லும் போது கொஞ்சம் நாசுக்கா சொல்றாரு இல்லையா? அத மாதிரி சில விஷயங்களை அப்படி நய உரையாக சொல்ல வேண்டும். அதுதான் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, கூடுவோரிடம் தோற்கும் கோவிந்தா. பக்தர்கள்ட்ட தோற்றால் தான் உனக்கு பெருமை. அதனாலதான் நாங்க நோன்பே நோற்காம சம்பாவனை கேட்டாலும் கூட ஏமாந்தவன் போல் ஏமாந்து எங்களை ஜெயிக்க வச்சு நீ தோத்து சம்பாவனை கொடுக்கிறது தான் உன் வழக்கம். அதனால் நீ கொடுத்துதான் ஆகணும். உந்தன்னை பாடி பறை கொண்டு, உன்னை பாடி உன்னிடம் இருந்து பறை முதலிய உபகரணங்களையும் வாங்கி கொண்டு யாம்பெரும் சம்மானம். இப்ப நோன்புக்கான சம்மானம் கேட்கிறோம்.
இதை நீ எப்படி கொடுக்கணும்? நாடு புகழும் பரிசினால், பரிசுனா விதம்னு அர்த்தம். நாடு புகழும் பரிசினால், இந்த உலகமே புகழும் விதத்துல கண்ணனை வணங்கி என்ன கண்டீர்கள்னு எங்களை பார்த்து கேட்கிறார்களே, அவர்கள் எல்லாம் வயறெறியும்படியாக நீ எங்களுக்கு சம்பாவனை பண்ணணும். எப்படி? நன்றாக நீயும் நப்பின்னையும் சேர்ந்து எங்களுக்கு சம்பாவனை பண்ணணும். பெருமாள் மட்டும் பண்ணா அது சம்பாவனை, பிராட்டியோடு சேர்ந்து பெருமாள் பண்ணாதான் நல்ல சம்பாவனை. அதனால நன்றாக சூடகமே முதலில் எங்கள் கைகளுக்கான வளை, சூடகம்ங்கிறத அணிவிக்கணும். அதுக்கப்புறம் தோள் வளையே தோளுக்கான ஆபரணம், தோடே கீழ்காதுக்கான ஆபரணம், செவிப்பூவே மேல் காதுக்கான ஆபரணம், பாடகமே பாத கடகம் காலுக்கான சிலம்பு. ஏன் சார் இது இப்படி ஆர்டர் போலாமா? ஒண்ணு இங்கேருந்து இங்க வரணும், இல்ல இங்கேருந்து அங்க போகணும்னா இவ சொல்றது ரொம்ப ரசமான விஷயம். உடல் ரீதியா இல்ல, ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் அந்த இன்டராக்ஷன் எப்படி வருதுன்னா, பகவான் முதல்ல இந்த கோபிகையோட கையை பிடிக்கிறானோ, அதனால நீ பிடிக்கும் இந்த கைக்கு முதல்ல சூடகம், அதுக்கப்புறம் தோளோடு எங்களை அணைத்துக் கொள்வாய், அதற்கு தோள்வளை, அதுக்கப்புறம் எங்கள் காதை கடிப்பாய், அதற்கு தோடு, காதுக்குள் ரகசியம் சொல்வாய், அதற்கு செவிப்பு, கடைசியா பிரணயம் காதல் அதிகரிக்கும் போது நீ எங்கள் காலை பிடிச்சிருவ, அதனால அப்ப பாடகம், பாதங்களுக்கு பாத கடகம். அதான் சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்று அனைய பல்கலனும் யாமணிவோம். இப்படிப்பட்ட இது போன்ற பல பல அணிகலன்களை அணிவோம்னா. ஆனா இந்த பாட்டு சூடகமும் தோள்வளையும் தோடும் செவிப்பூவும் பாடகமும் அப்படித்தானே வரணும். எல்லாம் ஏன் ஏன் இருக்கேன்னா, அதான் திருக்குடந்தை ஆண்டவன் ஏகார சீமா டீம்பார் ஆண்டாள. ஆண்டாள் ஏ போட்டா அர்த்தம் இருக்கு. என்ன தங்கத்திலேயா சூடகமும் தோள்வளையும் ஆண்டாள் கேட்க போறா? ஏ ஏன்னு சொல்றாளேன்னா கிருஷ்ணனை பார்த்து கூப்பிடுறா, சூடகமே நீயே எங்களுக்கு சூடகமாகணும், தோள்வளையே நீயே தோள்வளையாகணும், தோடே செவிப்பூவே பாடகமே கிருஷ்ணா கோவிந்தா, சூடகமே தோள்வளையே கிருஷ்ணனை பார்த்து ஏகாரம் விழின்னு தமிழ்ல சொல்லுவோம் இல்லையா, ஏ ராமனே ஏ கண்ணனேன்னு சொல்வது போல நீயே எல்லா ஆபரணமாவும் எங்களுக்கு ஆயிடணும். ஆகையினால அப்படி ஆகி ஆடை உடுப்போம், அதன் பின் நாங்கள் ஆடை உடுத்திக் கொள்வோம், உடுத்து களைந்த நின் பீதகவாடை என்று அதையும் உடுத்திக் கொள்வோம். அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து, இதுவரை நெய் உண்ணோம் பால் உண்ணோம் என்று நாங்கள் நோன்பு இருந்தோம். ஆனா இப்பதான் உன்னோடு கூடி இன்புற்றாச்சல்லவா, இந்த நோன்பு பூர்த்தி ஆயிடுத்து அல்லவா, இப்போ விரதம் முடிஞ்சுடுத்துனா அடுத்து விருந்து, ஃபாஸ்டிங் முடிஞ்சுடுத்துனா அடுத்து ஃபீஸ்டிங். அதனால பால் சோறு மூட நெய் பெய்து, பால் சோறு அக்கார வடிசில் தயாரித்து அதை மொத்தமாக மூடும்படியாக அதிலே நெய் பெய்து. ஆண்டாளோட திருத்தகப்பனாரும் பாருங்கள், நெய்யிடை நல்லதோர் சோறும்னார். நெய் தான் தெரியணுமா, அதுக்கு இடையில ஆங்காங்கு சோறு இருக்கணுமா, நெய் இடை நல்லதோர் சோறுங்கிறார், சோற்றிடை நெய்ன்னு சொல்லல. அது போல மூட நெய் பெய்து முழங்கை வழிவார, அந்த அக்கார வடிசில சாப்பிட போனா அது பார்த்தா முழங்கை வரைக்கும் வழியணுமா.
என் ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டார், அது எப்படி சார் வழியும்? அதிகபட்சம் கையில எடுத்து வச்சிருந்தா ஏதோ கொஞ்சம் இந்த ரிஸ்ட் வரைக்கும் வழியிறது, மணிக்கட்டு வரைக்கும் வழியிறதுன்னா ஓகே, முழங்கை வரைக்கும் வழியுமானா இவ எடுத்து கையில வச்சுட்டு இருக்கா, அதை சாப்பிடணும்னே தோணல. ஏன்னா அக்கார வடிசையில விட இனிமையாக கண்ணன் எதிர்த்தாப்புல இருக்கான் இல்லையா, அதனால எடுத்து இப்படியே வச்சுட்டு இருக்கா, சாப்பிடுவோம்னு சொல்லல. மூட நெய் பெய்து முழங்கை வழிவார, முழங்கை வழியா இந்த பக்கம் வழிஞ்சுட்டே இருக்கு. கண்ணனுடைய முகத்தை நாங்கள் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறோம். இப்படி கூடியிருந்து குளிர்ந்து, அடியார்களோடும் பகவானோடும் கூடியிருந்து குளிரக்கூடிய இந்த பேரு எங்களுக்கு வேண்டும் என்று கண்ணபிரானிடம் பிரார்த்திக்கிறாள். ஏன்னா இதுவரை பகவான் கண்ணன் எப்படி இருந்தானா, இந்த பெண்களை எல்லாம் பிரிந்து பரதனை பிரிந்த ராமன் எப்படி தவித்தானோ அது போல அவன் தவித்திருந்தான். இவர்கள் ராமனை பிரிந்த சீதை எப்படி அசோகவனத்திலே தவித்திருந்தாலோ அதுபோல் தவித்திருந்தார்கள். இப்போ ஒன்று கூடிவிட்டோம், கூடியிருந்து குளிர்ந்து நாம் குளிர வேண்டும், இதுதான் சம்பாவனை என்று ஆண்டாள் கேட்க அதையும் கண்ணன் அருளிவிட்டான். இது அப்படியே ஆச்சாரியன் வைபவத்தை சொல்றதாகவும் ரசிக்கலாம். ஏன்னா ஆச்சாரியன் என்ன பண்றார், கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, வேத நெறியோடு கூட மாட்டேன் என்பவர்களை வாதில் வெல்லக்கூடியவர் ஆச்சாரியன். அவர் நமக்கு கொடுக்கும் சம்பாவனை என்னன்னா, சூடகமே, கைகளால் பகவானுக்கு பூஜை செய்யக்கூடிய முறையை உபதேசிக்கிறார். தோள் வளையே, தோள்கள்ல சங்கச்சக்கர முத்திரையை பொறிக்கிறார். தோடே, நம் காதுல நமக்கு தாசிய நாமா, அடியன் ராமானுஜ தாசன்கிற பெயரை வழங்குகிறார். செவிப்பூவே, அதுக்கு மேல காதுல ஒரு உபதேசம், 3 ரகசிய மந்திரங்கள், அவற்றை உபதேசிக்கிறார். அடுத்து பாடகமே, பகவானுடைய பாதங்கள் திருவடிகளை 12 திருமண அணிந்து கொள்ளக்கூடிய அந்த முறையையும் சொல்லித் தருகிறார். இப்படி இந்த பஞ்ச சம்ஸ்காரத்தை செய்து வைத்து ஆடை உடுப்போம், ஞானம்ங்கிற ஆடையை ஜீவாத்மாவுக்கு வழங்குகிறார். அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து, வைகுண்டத்துல போய் பகவான் அனுபவிக்கிறோமே, பகவான் தான் பால் சோறு, அதுல நெய் தான் திருவாய்மொழி பாசுரங்கள். திருவாய்மொழி பாசுரம்ங்கிற நெய்யை தொட்டு தொட்டு பகவான்கிற பால் சோறை அனுபவித்து அங்கே அந்தமில் பேரின்பத்து அடியாரோடு கூடியிருந்து அனுபவிக்கும் பேற்றை ஆச்சாரியன் சம்பாவனையாக வழங்குகிறார் என்றும் இதே பாசுரத்தை ரசிக்கலாம். இனி நாளை ஆண்டாளுடைய சரணாகதி பாசுரம், முக்கியமான பாசுரம், நாளை அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.